தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
திருக்குடும்பத்தின் மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகிய இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி.
உலகத்தை மீட்ட திருமகனாகிய இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி.
தூய ஆவியாகிய இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி.
மூன்று ஆட்களாயிருக்கும் ஒரே இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி.
அவதரித்த தேவ வார்த்தையின் திருக்குடும்பமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மண்ணுலகில் அதி புனித திருத்துவத்தின் பாவனையாகிய திருக்குடும்பமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பரம தேவ பிதா அத்தியந்த பிரியத்துடனே நேசித்த திருக்குடும்பமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அனைத்து அருளாலும் நிறைந்து அலங்கரிக்கப்பட்ட திருக்குடும்பமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புண்ணியங்களுக்கும் உத்தம மாதிரிகையான திருக்குடும்பமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எல்லா இருதயங்களின் நேசத்துக்கும் பாத்திரமான திருக்குடும்பமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
விண்ணுலகிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவரின் ஞானக் கருவூலமாகிய திருக்குடும்பமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
விண்ணுலகின் பேரின்பமாகிய திருக்குடும்பமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அனைத்து வானதூதர்களாலும் வணங்கப்பட்ட திருக்குடும்பமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மனிதர்களால் நிந்திகரிக்கப்பட்டிருந்தாலும் தேவ சமூகத்தில் உன்னத மாட்சிமை பொருந்திய திருக்குடும்பமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பெத்லகேம் ஊரார்களால் புறக்கணிக்கப்பட்டு ஒரு மாட்டுக் கொட்டிலில் ஒடுங்கிப் போக அவசரப்பட்ட திருக்குடும்பமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திவ்விய இரட்சகர் பிறந்த சமயத்தில் இடையர்களால் சந்திக்கப்பட்ட திருக்குடும்பமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிறந்த திவ்விய குழுந்தைக்கு தோத்திரமாக வானதூதர்கள் இசைத்த கீதங்களைக் கேட்ட திருக்குடும்பமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மூன்று அறிஞர்களால் வணங்கி பாதகாணிக்கை ஒப்புக் கொடுக்கப்பட்ட திருக்குடும்பமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆலயத்தில் திவ்விய பாலனை ஏந்தின சிமியோன் அவரை குறித்துச் சொல்லிய துதிகளையும் இறைவாக்குகளையும் கேட்டு மகிழ்ச்சியும் துயரமும் கொண்ட திருக்குடும்பமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எண்ணிறந்த ஆபத்துக்குள்ளே எகிப்து தேசத்துக்கு ஓடிப்போக கட்டளையிட்ட வானதூதரின் வாக்குக்கு தாமதமின்றி கீழ்ப்படிந்த திருக்குடும்பமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஏரோது அரசனின் கொடுமைக்கு தப்பித்து கொள்ள அத்தேசத்துக்கு கட்டாயப்பட்ட திருக்குடும்பமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அந்நிய தேசத்தில் பரதேசியான திருக்குடும்பமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மண்ணுலகம் அறிந்து கொள்ளாமல் மறைந்த தன்மையாய் வாழ்ந்து வந்த திருக்குடும்பமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஏழ்மையும் உழைப்பும் தவமுமுள்ள சீவியமாய் சீவித்த திருக்குடும்பமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நெற்றி வியர்வை நிலத்தில் விழ அன்றாட உணவைத் தேடிக்கொண்ட திருக்குடும்பமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மண்ணுலக வறுமையும் விண்ணுலக நன்மையும் மிகுதியும் கொண்டிருந்த திருக்குடும்பமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிறர் சிநேகத்துக்கும் சமாதான ஒற்றுமைக்கும் மாதிரிகையான திருக்குடும்பமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நினைவிலும் மனப்பற்றுதலினாலும் முழுவதும் விண்ணுலகில் சஞ்சரித்திருந்த திருக்குடும்பமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உமது ஆயுள் முழுமையும் இடைவிடாது செபமும் ஞானயோகமுமாயிருந்த திருக்குடும்பமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலும் உம்மை மன்றாடுகிறவர்களின் நம்பிக்கையும் எல்லா கிறிஸ்தவர்களின் குடும்பங்களுக்குச் சுகிர்த்த மாதிரிகையுமாகிய திருக்குடும்பமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகின் பாவங்களைப் போக்கும் கடவுளின் ஆட்டுக்குட்டியே.
எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி.
உலகின் பாவங்களைப் போக்கும் கடவுளின் ஆட்டுக்குட்டியே.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
உலகின் பாவங்களைப் போக்கும் கடவுளின் ஆட்டுக்குட்டியே.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி.
இயேசுவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இயேசுவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இயேசுவே எங்கள் மன்றாட்டை நன்றாகக் கேட்டருளும்.
இயேசுவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
ஜெபிப்போமாக. இறைவா, திருக்குடும்பத்தின் சிறப்புமிக்க முன்மாதிரியை எங்களுக்கு அளித்தீரே, எம்மீது இரங்கி இல்லறத்தின் புண்ணியங்களிலும் அன்பின் உறவுகளிலும் அக்குடும்பத்தை நாங்கள் பின்னற்றி உமது முடிவற்ற சம்பாவனையைப் பெற்று மகிழச் செய்தருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். உங்கள் தனிப்பட்ட தேவைகளுக்காகவும் வேண்டுதலுக்காகவும் நாங்கள் ஜெபிக்க கீழ் காணும் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் கருத்துக்களை அனுப்பவும்.
நீங்கள் ஜெப உலக குழுவினரோடு இணைந்து ஏழைகளுக்கும் அனாதை குழந்தைகளுக்கும் மற்றும் ஆதரவற்ற முதியோர்களுக்காகவும் உதவ விரும்பினால் கீழ்காணும் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் காணிக்கை விவரங்களை அனுப்பவும். உங்கள் சார்பில் நீங்கள் உதவ விரும்புவோருக்கு உங்கள் காணிக்கைகள் அனுப்பப்படும்.
உங்களுடைய பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் நாளைய திருப்பலியில் ஒப்பு கொடுக்க விரும்புவோர் கீழ்காணும் மெயில் ஐடிக்கு உங்கள் வேண்டுதல்களை அனுப்பவும். அல்லது வீடியோவின் கீழ் கமெண்ட் செய்யவும்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
தின பிரார்த்தனைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.